Trichy மாவட்டம் திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி கோயிலில் பங்குனி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், தகவல்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா மோனிகா, பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் பங்குனி தேரோட்டம் தற்பொழுது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதாவது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதும் முற்கால சோழர்களான செங்கோட் சோழனால் கட்டப்பட்டதுமான அந்த திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோவில் வந்து பங்குனி தேரோட்டம் கடந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி வந்து கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த பங்குனி தேரோட்டம் என்பது பிரம்மோற்சவ விழாவாக நாற்பத்தி எட்டு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று பங்குனி தேரோட்டம் இன்று காலை அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் வந்து அம்பாளும் சுவாமியும் எழுந்தருளினர். அதனையடுத்து வந்து திருத்தேரை வடம் பிடித்து இருந்த பக்தர்கள் வந்து தென்னாட்டுடைய சிவனை போற்றி ஓம் நமசிவாய் என்ற பக்தி கோஷத்துடன் சிவனடியார்கள் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இதற்கு அடுத்து வந்து அடுத்து அம்மன் தேரை வந்து பக்தர்கள் வந்து இழுத்து வருகின்றனர். தொடர்ந்து வந்து அந்த பகுதி முழுவதும் வந்து ஓம் நமச்சிவாய் என்ற பக்தி கோஷத்துடன் திருவானைக்காவல் பகுதியில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தொடர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்து சிவனை தரிசனம் செய்து வருகின்றனர்.
இளவரசன், தகவல்களுக்கு நன்றி.